ஒரு பெட்டியை பாதுகாக்க வேண்டியது என்னோட இப்ப அந்த பெட்டியை
டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
உன்னோட டிட்டிமா, அதோட கடமையும் கூட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம் என்ன பண்ண போகிறோன்னா, இன்றைக்கி கருவேப்பிலை பூண்டு வெங்காயம் போட்டு மணத்தக்காளி கீரை காய் இது போட்டு நம்ம இன்றைக்கி வத்த குழம்பு வைக்க போகிறோம். அதாவது காரக்குழம்புன்னு சொல்லலாம், புளிக்குழம்புன்னு சொல்லலாம், வத்த குழம்புன்னு சொல்லலாம். அது மாதிரி மூணு பொருள் போட்டு நம்ம இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். இந்த மழை பெஞ்சு இங்கே நைட்டாக மழை சூறிட்டு இருக்குது. அதுக்கு இன்றைக்கி நம்ம வத்த குழம்பு சூடாக வச்சு அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இதை பண்ண போகிறோம். என்ன ப என்னென்ன எடுத்துருக்கேன்னு பார்த்துக்கோங்க. கருவேப்பிலை தண்ணியில் நல்லா அலம்பி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். தக்காளி ரெண்டு மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். புளிக்கரைசல், மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள், சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, பூண்டு கொஞ்சம் நிறைய எடுத்துருக்கோம். இந்த சளிக்கு இந்த மழை பனிக்கெல்லாம் சளியெல்லாம் வந்து பூண்டு நல்லா சேர்க்குறது ஒரு நல்லது. அப்புறம் மிளகாத்தக்காளிக்காய் பச்சை, இது செடியிலேருந்து வச்சதுங்க. இது நம்ம காஞ்சது நம்ம காய வச்சது மோரில் போட்டது நம்ம போட்டுக்கலாம். ஆனால் இது நம்ம குழம்புல போடும்போது அந்த குழம்போடது வெந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதாகும்போது அது தனியாக அப்படியே இருக்கும். அதனால் நம்ம இந்த பச்சை நல்லா எண்ணெயில் வதக்கி பண்ணிக்கலாம். ஒருத்தர் வெடிக்குங்கிறாங்க, எண்ணெயில் போட்டால் வெடிக்கும். அதுக்குண்டானது எப்படின்னு நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா அது வெடிக்கிறதுக்குள்ளே எல்லா பக்கம் தெரிஞ்சுட்டு அதுக்குள்ளே வடை சட்டியில் ஒன்றுமே இருக்குது. அதனால் நம்ம பொரிக்கும் போது நான் அதை எப்படி பண்ணுறதுன்னு அனுப்பேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம முதல் வடசட்டி வச்சுருக்கேன். சின்ன வடசட்டி, எண்ணெயெல்லாம் ஊற்றலை. அது முதல் இருந்த எண்ணெய் தான், அது வேண்டாம். வடை சட்டி சூடாகிட்டு நம்ம இந்த கருவேப்பிலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா தொடச்சி தான் போடணும். நம்ம இப்போ தான் அலம்பணும்.
ஏன்னா நம்ம வதக்கி நல்லா வறுத்து போட்டோன்னா குழம்பு வந்து கெடாமல் இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். முடிக்கு நல்லது, ஹேருக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது.
ரெண்டும் நல்லது.
எல்லாம் இது போட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அது நம்ம குழம்பெல்லாம் தாளிச்சு போட்டால் எடுத்து வெளியில் போடுவோம். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி கார குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்குங்க. இது நல்லா வறுக்கட்டுங்க. எண்ணெய் இல்லாமல் நல்லா வறுத்து, எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக இருக்குனாலும் கொஞ்சம் மொறு மொறுன்னு, ரொம்ப வேண்டாம், சூடாகும். ம் இந்த இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் ஒரு சொய் சொயின்னு ஒரு திருவல் மட்டும் எடுத்தால் போதும்.
ம்.
இங்கிட்ட ஒரு திருப்பு, அங்கிட்ட ஒரு திருப்பு எடுத்தால் போதும். இப்போ இதில் நம்ம குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நம்ம நிறைய மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு, மிளகு, மிளகு, வெந்தயம். வெந்தயம் எவ்வளோ சேர்க்குறது நல்லதுங்க. சீரகம் இந்த குழம்புக்கு பொரிஞ்சிடுச்சு. நம்ம இப்போ இப்போ வந்து நமக்கு இது போட்டுடலாம். இந்த காய் இருக்குங்க இல்லையா, இதுக்கு இது வெடிக்கும். அப்போது நம்ம இங்கே வைக்கிறோம், வச்சுக்கலாம்.
இது வெடிக்கிறதுக்கு இதை போட்டு சிம்மில் வச்சு இதை இது அப்போ வெடிக்கும்போது வெளியில் வராது. இது உள்ளுக்குள்ளேயே வெடித்து அப்படியே இதாகி நல்லா சாஃப்ட் ஆகிடும். அப்போ நம்ம வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். ஏன்னா அது வெடிச்சிட்டோன்னா இருக்கிற காய் பூரா வெளியில் வந்துடும். அப்போ நம்ம இதை வந்து இப்படி பண்ணிட்டோன்னா காய் வெளியில் வராது. வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதாவது வாய் புண்ணெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம இந்த இது போடுற விட நீங்கள் வெறும் வயிற்றுல காலையில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி, ஏன்னா நான் சாப்பிட்ருக்கேன், எனக்கு நல்லா கேட்கும். அதனால் வந்து மிளகு தக்காளி கீரை வந்து வீட்டில் இருந்ததுன்னா ரெண்டு இலை ரெண்டு இலை மூணு ஒரு கைப்பிடி இலை வச்சு நல்லா தண்ணியில் அளவிட்டு சாப்பிடுங்க. வயிறு வயிற்றுல ரெண்டு நாள் இல்லை, ஒரே நாளில் வாய் புண்ணு சரியாக போயிடும். எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிடவே மாட்டாருங்க. அவருக்கு மோரில் அடித்து கொடுக்கணும் அப்படி சொன்னேன். ஏன்னா நானெல்லாம் ரெண்டு இலை போகும்போது வீட்டில் தொட்டிலே இருக்குது, ரெண்டு இலை இருந்தாலும் வாய்ப்புண்ணு நல்லா கேட்குங்க. அவங்க மாத்திரை வாங்கி திங்கிறதுக்கு அது இதுக்கெல்லாம் அது கேட்காது. இதை போல் உள்ளுக்குள்ளே வெடிச்சிட்ருக்கு, வெடிக்கட்டும், மூடிட்டு கொஞ்சம் தான் வெடிச்சிட்டு வெடிக்குது. இப்போ நம்ம தக்காளி ரெண்டு தக்காளி தாங்க, சின்ன வடை சட்டி ஆ இந்த சில்வரில் கைப்பிடி. இனி வடை சட்டி வாங்கினா எங்கள் வீட்டுக்கு ஒரு குறைச்சி முடியாது. இது கொஞ்சம் எண்ணெய் திரண்டு வரைக்கும் போய் வதங்கிட்டுங்க. கருவேப்பிலை பொடிச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க. பொடிச்சு தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதை போட்டு வதக்கிக்கலாம். வதக்கி மசாலாலாம் போட்டுக்கலாம். ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கோங்கப்பா. ஒருத்தருக்கு காரம் நிறைய பிடிக்கும், ஒருத்தருக்கு காரம் பிடிக்காது. காரம் போட்டுனா வெல்லம் போட்டால் அவிக்கிரும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு டேஸ்ட்டும் கார டேஸ்ட்டும் கொடுக்கும். எண்ணெய் திரண்டு வதங்கணும். தக்காளி நல்லா சுண்டி எண்ணெய் திரண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த கருவேப்பிலை பொடி போட்டுக்கலாம்.
நல்லா முருகும் கூடாது, பச்சை கலரும் இருக்கணும். மிளகு தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, கறிவேப்பிலை, நாலு பொருள் இதில் இருக்குது. ரைட்டு, இப்போ நம்ம நாலு பொருள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள், வாசனை அள்ளுது. இந்த மல்லித்தூள், மிளகாத்தூள் பச்சை வாசனை அப்படியே கலரிட்டே இருந்து நம்ம புளி கரைசல் ஊற்றி, புளி கரைசல் வந்து புளி புழிஞ்சு நம்ம அந்த இது ரசம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சாறு வந்து கொஞ்சம் அப்படியே வ புளி கரைசல் வச்சுருந்து அப்படியே வடிகட்டுன்னு வச்சுக்கோங்க. அடியில் மண் இருந்தால் நின்றுக்கும். ஏன்னா அப்படியே ஊற்றுனா நம்ம நல்லா இருக்குன்னு சாப்பிடும்போது பார்த்து மண்ணும் கல்லுமா வரும். இலக்காமல் அப்படியே ஊற்றிக்கும் போதும். ரொம்ப புளிப்பு இருந்தாலும் நல்லா இருக்காதுங்க. இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றும், உப்பு போட்டுக்கலாம். உப்பு காரம், உப்பு இப்போ தான் போட்டிருக்கேன். உப்பு காரம் ஆனால் கரெக்டாக இருக்குது. நம்ம இதில் மூடி வச்சு கொதிக்கட்டுங்க. கொதி வந்து கொஞ்சம் சுண்டக்கப்புறம் வெள்ளைத்துண்டு போட்டு கொடுத்துடலாம்.
கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக எண்ணெய் திரண்டு வந்தது. நீங்கள் இது ரெண்டு நாளும் மூணு நாள் வச்சாலும் கெடாது. இட்லிக்கு செமையாக இருக்கும். இட்லி சாதத்துக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு இது சாதத்தில் போட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இப்போ நம்ம காரக்குழம்பு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சுடு சாப்பாடுக்கு சொல்லிட்டு அவ்வளோதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சுடு சாப்பாடுக்கு கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சதுன்னா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனே கிளிக் பண்ணுங்கள். டாட்டா, பை பை. அடுத்த வீடியோ மாதிரி சந்திக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.